உலகம் உறவுகளுக்கு வணக்கம். ரஷ்யாவில் காயமடைந்து வைத்தியசாலையில் இருக்கும் தமிழ் இளைஞர்களுடைய புகைப்படங்கள் கிடைத்திருக்கின்றது. ரஷ்ய இராணுவத்தில் முகவர்கள் மூலம் வெளிநாட்டிற்கு என்று அழைத்துச் செல்லப்பட்ட யாழ் முல்லைத்தீவு இளைஞர்கள் இணைக்கப்பட்ட சம்பவம் நாங்கள் ஏற்கனவே தகவலாக வழங்கியிருந்தோம். அது தவிர ஒரு பெண் தன்னுடைய கணவர் காயப்பட்டு விட்டார், இப்பொழுது அவருக்கு என்ன நடந்தது என்று தெரியாது என்று ஊடக சந்திப்பில் கூறியிருந்தார். அவருடைய கணவர் காயமடைந்து இப்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். ரஷ்ய இராணுவத்தினருடைய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார் என்ற தகவல் நமக்கு கிடைத்திருக்கின்றது. அவர் பாதுகாப்பாக இருக்கின்றார் என்ற இந்த மகிழ்ச்சியான செய்தி என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். ஒருவர் பாதுகாப்பாக இருக்கின்றார், அவருடைய புகைப்படம் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அதனையும் நாங்கள் உங்களுக்கு தருகின்றோம். சுந்தரலிங்கம் பாலச்சந்திரன் என்பவர் தான் இவர், முல்லைத்தீவை சேர்ந்தவர். இவர்கள் மட்டும்தான் இவ்வாறு அகப்பட்டிருக்கிறார்களா என்று கேட்டால் இல்லை. யார் யார் என்று அறியாதவர்களும் அங்கே இருக்கின்றார்கள். இன்னும் மேலதிகமாக 2 தமிழர்களும் ஒரு சகோதர மொழியைச் சேர்ந்தவர்களும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் புகைப்படங்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றது. ஆனால் அந்த தமிழ் இளைஞர்கள் யார் என்றும் நமக்கு விவரம் தெரியாது. எங்களோடு இணைந்து தகவல்களை தந்த பெற்றோர்களுடைய பிள்ளைகள் இவர்கள் இல்லை என்பதும் உறவுகள் இல்லை என்பதும் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் இவர்கள் தொடர்பான விவரங்களை அறிந்தவர்கள் எம்மை தொடர்பு கொள்ளலாம், உறவுகள் எம்மை தொடர்பு கொள்ளலாம். அவர்களும் நலமோடு இருக்கின்றார்கள். சகோதர மொழியைச் சேர்ந்தவர் ஒருவருடைய புகைப்படம் இருக்கின்றது, அவர் யார் என்று நமக்கு தெரியாது. இவ்வாறான சூழ்நிலையில் ஏனையவர்களுடைய தொடர்பு கிடைக்கவில்லை என்று பெற்றோர்கள் தேடுகின்றார்கள், தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கான முயற்சிகளையும் நாங்கள் எடுத்திருக்கின்றோம். சரியான முறையில் சட்ட ரீதியான ஒரு சேவையினை நாங்கள் எம்மாலான முயற்சியில் வழங்கி கொண்டிருக்கின்றோம். அது தவிர புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து பல உறவுகள் எமக்கு இது தொடர்பான விவரங்களை எமக்கு தந்து கொண்டிருக்கின்றார்கள். முகவர்கள் யார், அவர்களுடைய விவரங்கள் எல்லாம் பெற்றோர்களுக்கு தெரியும். அவர்கள் பணம் கொடுத்த ஆதாரங்களை வைத்திருக்கின்றார்கள். அவற்றை வைத்து முகவர்களுக்கு முறைப்பாடு செய்திருக்கின்றார்கள். ஆனால் வைத்தியசாலையில் தற்பொழுது சுந்தரலிங்கம் பாலச்சந்திரன் என்பவர் பாதுகாப்பாக இருக்கிறார் என்ற அந்த புகைப்படம் நமக்கு கிடைத்தது என்பது, அவரோடு தொடர்பு இருப்பதும், ஏனையவர்கள் என்ன ஆனார்கள், அவர்கள் எங்கே இருக்கின்றார்கள் என்ற விவரங்களை அறிவதற்கு உதவியாக இருக்கும் என்பதை நாங்கள் நம்புகின்றோம். அது தவிர அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுவதற்கு 2 தினங்களுக்கு முன்னர் எங்களிடம் முறைப்பாடு செய்த அன்னையின் மகன், அதாவது பகிரதனை கண்டதாக கூறியிருக்கின்றார். மற்றவர் பற்றி எந்த தகவலும் அவர் சொல்லவில்லை. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் ஊடகங்கள் பொய்யான தகவல்களை பரப்பிக் கொண்டிருக்கின்றன என்ற குற்றச்சாட்டினையும் பெற்றோர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். உக்ரைன் இராணுவத்தில் சரணடைந்து விட்டதாகவும் அவர்களுடைய குரல் பதிவுகளையும் பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே எமக்கு கிடைத்த அந்த குரல் பதிவினை எடுத்துத்தான் அவர்கள் உக்ரைன் இராணுவத்தில் சரணடைந்து விட்டார்கள் என்ற போலியான செய்திகளை வேறு வேறு ஊடகங்கள் பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு பதிவு செய்ய வேண்டாம் என்று சொல்லுங்கள் என்று பெற்றோர்கள் கூறுகின்றார்கள். இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் சொல்ல வேண்டும். இவர்கள் இந்த விடயத்தை வெளியே கொண்டு வருவதற்கு பெரிதாக விரும்பவில்லை, பெற்றோர்கள் விரும்பவில்லை. ஏற்கனவே 12 நாட்கள் பிள்ளையை காணவில்லை என்று தெரிந்தும் அன்னை அது தொடர்பான விவரங்களை வெளியே சொல்லாமல் இருந்தார். ஏனென்று சொல்லி சொன்னால் முகவர்களால் உயிர் அச்சுறுத்தல் இருந்தது. பிள்ளைக்கும் உயிராபத்து, இங்கே குடும்பத்தினருக்கும் உயிராபத்து முகவர்களால் இருந்தது. அதனால் அவர்கள் பயப்பட்டார்கள். எங்களிடம் வந்து முறைப்பாடு செய்தார்கள். அதை நாங்கள் ஊடகத்தில் தகவலாக தந்திருந்தோம். ஊடக சந்திப்பினை நடத்தி ஏனைய ஊடகங்களுக்கும் இந்த செய்தியை நாங்கள் வழங்கியிருந்தோம். இந்த ஒரு விடயத்தை பொய்யான முறையில் பரப்ப வேண்டாம் என்று நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம். என்று சொல்லி சொன்னால் ஒவ்வொரு பிள்ளையையும் பிரிந்திருக்கும் பெற்றோர்களுக்குத்தான் தெரியும் அதனுடைய வலி. அதனால் ஏற்கனவே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு துன்பத்தில் இருக்கும் உறவுகளாகத்தான் பிள்ளைகளை வெளிநாட்டிற்கு அனுப்புவது என்று சொல்லி இப்பொழுது இராணுவத்தில் பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று தவித்துக் கொண்டிருக்கும் பெற்றோர்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதனால் இதை கவனமாக ஊடகங்களும் சமூக வலைத்தள பாவனையாளர்களும் கையாள வேண்டும் என்றும் நாங்கள் இந்த தகவலை வழங்குகின்றோம். இவ்வாறு முன்வந்து தகவலை தந்தவர்கள் ஒரு சிலராகத்தான் இருக்கின்றார்கள். ஆனால் பலர் பல விடயங்களை மறைத்து வைத்திருக்கின்றார்கள். ஒரு அன்னையின் பிள்ளையின் உயிர் கூட போய்விட்டது என்று தெரிந்தும் அந்த அன்னை இன்னும் வெளியே வந்து உண்மையை சொல்லவில்லை என்றும் சொல்லியிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் முகவர்கள் அவ்வாறு மிரட்டி இருக்கின்றார்கள். இது எவ்வாறு இருப்பினும் ஒவ்வொருவரையும் பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடைய பொறுப்பாகவும் இருக்கின்றது. சமூக ஆர்வலர்கள், சமூக சேவையாளர்கள் எங்களோடு இணைந்து இவர்களை மீட்பதற்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.